கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தின் கடைசி பாகம். ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் தருகிற தேவன் மட்டுமல்ல, நாம் அவரிடம் ஜெபிக்க வேண்டும், ஜெபத்தில் கேட்டு எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு நியமித்திருக்கிற தேவன், அதை எதிர்பார்க்கிற தேவன். எந்த சூழ்நிலையிலும் நாம் கர்த்தரை விட்டு விலகாதபடி தேவனுடைய சமூகத்திலே ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. சில வேளைகளிலே நாம் ஜெபித்து ஜெபித்து உடனே பதில் வரவில்லை என்றால் நாம் ஜெபத்தை விட்டு விடுவோம், சோர்ந்து போவோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நீங்கள் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று. இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு சொன்னார், நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று. ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா என்று கேட்டார். ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நமக்கு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஜெபம் மிகவும் இன்றியமையாததாக காணப்படுகிறது. ஜெபத்திலே நாம் உறுதியாய் தரித்திருக்கும் பொழுதுதான் தேவனுடைய விடுதலைகளையும் ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சாத்தானை நாம் ஜெயிக்க முடியும். இந்த உலகத்தில் உள்ள பாடுகளை நாம் மேற்கொள்ள முடியும். நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு பலன் தருகிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஜெபத்தை எந்த நேரத்திலும் விட்டு விடாமல் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருப்போம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சங்கீதக்காரராகிய தாவீது சொல்லுகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய முழங்கால்களை நாம் முடக்கும் பொழுது நமக்கு விரோதமாயிருக்கிற எல்லாம் சாத்தானவன் கூட அவன் நம்மை விட்டு ஓடி போவான். நம்முடைய முழங்கால்களை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நமக்காக, நம்முடைய குடும்பங்களுக்காக, நம்முடைய ஜனங்களுக்காக, நம்முடைய தேசத்துக்காக, தேசங்களுக்காக நாம் ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். திறப்பிலே நிற்கிறவன் ஒருவன் உண்டோ என்று தேவன் தேடி பார்த்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவனையும் காணேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, தேவன் நம்மை படைத்திருக்கிறார். அவர் நம்மில் எதிர்பார்க்கிறதை நாம் நிறைவேற்றும் போது இந்த நம்மை படைத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மேல் மகிழ்ச்சியாயிருப்பார். நாமும் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க முடியும்.
ஆகவே ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் ஜெபம் என்பது ஜெயம் என்றும், நாங்கள் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்றும், ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்றும் எங்களோடு நீர் பேசியிருக்கீங்கப்பா. இப்படிப்பட்ட அனுபவங்களை தந்து கர்த்தர் எங்களை வழி நடத்துவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.